நாம மகிமைப்படும்படியா என்னை கூட தேவன் ஜீவனுள்ள சாட்சியை நிறுத்தினபடியா நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆவியானவர் ரெண்டாவது வாரம் ஒரு வீட்டுல போய் உபவாச ஜெபம், அடுத்து அவங்க எந்த இடத்துல கூட்டிட்டு போறாங்க அந்த இடங்களை ஜெபிக்க. அது மாத்திரமில்ல, முடிந்த மட்டும் எல்லா வீட்டுக்கும் தேவன் வர கிருபை கொடுத்து இன்னும் ஒண்ணு ரெண்டு பேர் வீடுகளுக்கு தான் வர முடியாது. அவங்க போன் பண்ணி கூப்பிடல, இன்னும் அதிகமாய் போன் பண்ணி கூப்பிடாட்டி தேவ ஆவியானவர் போச்சன்னா வந்து கலந்து கொள்ள தேவன் கிருபை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமே இந்த நாள்ல நம்ம சபை பிள்ளைகள் கருவில இருக்கிற குழந்தை முதல் முதியோர் வரையும் பாதுகாத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, வர தடைப்பட்ட பிள்ளைகள் நீங்க ஒவ்வொரு டைமும் பாருங்களேன், போன வாரம் வராத பிள்ளைங்க இந்த வாரம் வரும். அப்படி இல்லாதபடி ஐம்பத்தி ரெண்டு வாரம் நீங்க வந்து பாருங்கள். என் தேவன் இந்த நாள்ல கூட ஒரு சகோதரிக்கு அஹ், பயங்கரமான போராட்டம், கணவன் வரக்கூடாது என்ன பயம், ஆனாலும் அவருடைய வாஞ்சை, அந்த எத்தனை பேர் நீங்க இருதயத்துல வாஞ்ச, வீட்டுல போராட்டம் தான் பிரச்சனைனாலும் ஆனாலும் வரலையேன்னு கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனாலும் தேவன் சபையில தேவன் கலந்து கொள்ள கிருபை கொடுத்திருக்கார். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப உங்களுடைய இருதயத்துல எவ்வளவு பாரம், ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று எத்தனை பேர் தாகத்தோடு இருக்கிறீங்களோ அவர்கள் எல்லாரையும் தேவன் ஆலயத்துல கலந்து கொண்டு என் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி தேவன் வைத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னும் அதிகமாய் இந்த நாள்ல தேவன் நமக்கு கொடுத்த தீர்க்க தரிசனமான வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல, அதுல கீழே உள்ள வசனம் தான் நீங்க வாசிங்க, நான் அதை அஹ், உங்களுக்கு சொல்றேன். எல்லாரும் எடுத்தவர்கள் பக்கத்தை சொல்லிருங்க. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பக்கம்.
தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. சாப்பானுடைய குமாரனாகிய
உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும்
ஆ, மு- உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும்
உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன்.
உங்களுக்கு நற்சீர் உண்டாக்க செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிவேன்.
அதனால் நான் கர்த்தர் என்று அறிவீர்கள்.
இதுதான் தேவன். நீங்க நிறைய காலங்கள்ல ஆவியானவர் என் மூலமா ஜெபிக்கும் பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, உன்னை முந்தின சீரை காட்டிலும் பிந்தின சீர் நற்சீர் உண்டாக்குவேன். இதுக்கு மட்டும் ஏழு பெற்றோர்கள் தயவு செய்து பிள்ளைகளை இறுக்கி உங்க பிள்ளைகளை வச்சுக்கோங்க. ஏன்னா நான்லாம் உண்மையிலே அதை சாட்சி சொல்றேன். என் பிள்ளை வந்து ஒரு வயசுல அல்லேலூயா சொல்லுவா. இப்ப கூட என் ப-, பேரை சொன்ன ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். அது மாத்திரமில்ல, ஒரு வயசுல, அஹ், வேதத்தினுடைய வார்த்தை கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல கிருபை கொடுத்தார். அப்படி ஆலயத்துல வந்து, ஏன்னா அமைதி, எங்க பாஸ்டர் அவ்வளவு கண்டிஷன். அப்படி பா-, ஏற்கனவே எல்லாம் பாடல் பாட்டு பாட கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாத்தையும் வச்சிருவேன். இந்த பக்கம் அந்த பக்கம் அசையவே விட மாட்டேன். அப்படியா அந்த சிறு பிள்ளைகளையே நான் பிள்ளைகளுக்கு தேவனுடைய அபிஷேகத்தை நான் வழங்கும் பொழுது அது முதிர் வயது மங்கி எரியிற திரியா கூட இருக்கலாம், ஆனாலும் மங்கி எரிகிற திரியை முறிக்காமல் எரிந்த நாணலை அணைக்காமல் என் தேவன் பிள்ளைகளுக்குள் அதை நம்ம விதைச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய சந்ததிகள், இப்ப இருக்கிற சந்ததிகள் வருகைக்கு பயன்படுவதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். மீண்டும் அந்த வசனத்தை சத்தமாய் வாசிப்போமா?
உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன்.
ஆ. ம். ம்.
பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன்.
ம் ஆமென். பார்க்கிலும் ஆமென்.
அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
ம் அறிந்து அதனால் கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்வார்கள். இதுக்கு நான் அதிகமாய் தேவனுடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் முந்தின எப்படி இருக்கிறீங்களோ, எவ்வளவு பலத்தோடு இருக்கிறீங்களோ அதை காட்டிலும் அதிக பலனா பிந்தின நாட்கள்ல தேவன் செய்வேன் என்று சொல்லி இந்த நாட்களை யார் யாருக்கு நான் ஆவியான என் மூலமா சொன்னாங்களோ அவங்களா இந்த இடத்துல வந்து தேவனை ஆராதித்ததற்காக கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. மிகுந்த பலவீனம் தான். அருமையான சகோதரிகள், இப்ப குப்பை எடுத்து கொட்ட வேணாம். யாராவது பின்னாடி இருக்கிறவங்க சொல்லுங்கப்பா, வந்து ஆலயத்துல வந்து உட்காருங்க. ரம்யா எல்லாருமே வாங்க. ஏன்னா இந்த நேரத்துல வார்த்தைகளை நீங்க கேட்கணும். நான் கடிந்து நான் உங்களுக்கு சொல்றேன், போதும். நீங்க வேகமாய் வந்து இப்ப வந்து குப்பையை கொட்டுறீங்களான்னு கேட்கவே மாட்டா. தயவு செய்து கவிதா சிஸ்டர், ரம்யா சிஸ்டர் ஓடி ஆருங்க. ஏன்னா நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறபடி நான் காலத்தை நம்ம ஆதாயம் பண்ணோம். அப்ப உங்களுடைய முந்தின சீரை காட்டிலும் பிந்தின சீர் நற்சீர் உண்டாக்கணும்னா, இது நான் இங்கிலீஷ் பைபிளை பார்க்கும் பொழுது God will do good miracle, good things. அப்ப தேவன் உங்களுக்கு நன்மை செய்கிறவரா. ஏன்னா முந்தின செய்யக்கூடிய நன்மையை காட்டிலும் பிந்தின நாட்களை உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மை அதிகமா இருக்கும் என்று சொல்லி, இதை யார் என்று உங்களை பா உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளை உங்களை பார்க்கிறவர்கள் நிச்சயமாகவே இந்த பிள்ளைக்கு தேவன் ஆண்டவருடைய ஆலயத்துல இவர்கள் எவ்வளவு தூரம் வருகிறார்களோ வர வர தேவன் இவர்களுக்கு முந்தின நாட்களை செய்ததை காட்டிலும் இவர்களுக்கு பிந்தின நாட்கள் செய்யக்கூடிய நன்மை அதிகமாய் இருக்கும் என்று அதை பூலோகத்தில் இருக்கிற யாவரும் அறிந்து கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப தேவன் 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 என்ன செய்றார்? உலகத்து ஜனங்களுக்கு செய்வார், செய்யாம இருக்க மாட்டார். யாரெல்லாம் மனசாட்சியின்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் நன்மை செய்வார், செய்யாம இருக்க மாட்டார். ஆனா தேவ ஜனங்களாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவன் செய்யக்கூடிய நன்மை எப்படி பயங்கரமா இருக்குமா? அது அதிசய முடியாதான், கிரகிக்க முடியாதான். ஆண்டவர் என்ன சொல்றார்? இவ்வளவு நாள் செய்ததை காட்டிலும், அந்த இங்கிலீஷ் பைபிள்ல God will do wonder, God will do good things அப்படின்னு சொல்லி நிறைய அதற்கு அர்த்தம் இருக்கிறது. ஆம், அருமையான தேவ ஜனமே, அப்ப உலகத்திலே இருக்கிற ஜனங்களுக்கு தேவன் செய்வதை காட்டிலும் உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மை சபை பிள்ளைகள் பார்ப்பதற்கும் உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் பார்ப்பதற்கும் பயங்கரமான வித்தியாசத்தை உண்டாக்கும்படியா உங்களையும் என்னையும் தேவன் வைத்ததற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துவார். அப்ப இந்த வார்த்தை யாருக்கு சொல்றாருன்னா, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகி உங்களுக்கும் எழுத்தின் பிரமாணமாகிய இங்க இருக்கிற பிள்ளைகளை பாருங்கப்பா, இங்க இருக்கிற பிள்ளை சவுண்ட் விடுது, அதை ப-, பிள்ளைய பத்திரமா வச்சுக்கோங்க, பிடிச்சு மடை மடியில வச்சுக்கோங்க, சவுண்ட் விடாதீங்க, ஏன்னா பக்கத்துல இருக்கிற டிஸ்டர்பா இருக்கு. அப்ப ஜெபிங்க. ஒரு சண்டே கிளாஸ் நடத்துவதற்கு ஒரு நல்ல டீச்சரை தேவன் ஆயத்தம் பண்ணும்பொழுது தேவன் பிள்ளையெல்லாம் கொண்டு போயிருவாங்க. ஆமென். அருமையாய் தேவ ஜனங்களே, அப்ப இந்த நாட்கள்ல தேவன் உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், தேவன் எல்லாருக்கும் நன்மை செய்றார். ஆனா சபைக்குள் வருகிற பிள்ளைகளுக்கு தேவன் செய்யக்கூடிய நன்மை எப்படி இருக்கும்னா, இந்த சபையில இருக்கிற மக்களும் பார்ப்பாங்க, உங்களை சுற்றி இருக்கிற உலகத்து ஜனங்களும் பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து கர்த்தர் யார் என்று அறிந்து கொள்ளத்தக்கதான கிருபை கொடுத்திருக்கார். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப இது யா இந்த வார்த்தை நீங்க அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஃபுல்லா கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்களே, இஸ்ரவேல் மலைகளே, உங்களுக்கு உரைக்கிறது என்னவென்றால் சொல்றார். நான் வேகமா இருக்கிறபடியால் வசனத்தை நான் மட்டும் குறிச்சு கொள்ளுங்க. எத்தனை பேர் இந்த ஒன்னாவது வாரத்துல மூணு காரியம் சொன்னேன், இன்னைக்கும் அதே மூணு காரியம் தான் சொல்ல போறேன். எத்தனை பேர் சொல்லுவாங்க? ஒரு பையன் அழகா எனக்கு அனுப்பியிருந்தா, மனம் திரும்புதலின் காலம், மறுமலர்ச்சியின் காலம், மறு சீரமைப்பின் காலம் என்று இந்த வருடத்தை குறித்து தேவன் சொன்ன வாக்குத்தத்தை நான் ஒவ்வொரு பிரசங்கத்துக்கு கேட்பேன். மூணு காரியம் சொன்னேனேப்பா, யாராவது சொல்லுங்க சொல்லுங்கன்னு. இந்த மூணு காரியங்களை தான் தேவன் வைத்து வைத்து நடத்தி கொண்டே இருக்கிறார். அப்ப மறுசீரம், ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் ஆசீர்வாதம் நடக்கல, ஏன் ப-, விழுந்து விழுந்து எந்திரிக்கிறேன், ஏன் போராட்டங்கள், ஏன் பாடுகள், நான் தேவன் எனக்கு ஆசீர்வாதத்தை முன்னாடியே வச்சுட்டாரே, ஏன் அதை நான் அனுபவிக்க முடியலை என்று ஏங்கி கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, அவர்களை பார்த்துதான் கர்த்தர் உரைக்கிறது என்ன. முப்பத்தாறாம் அதிகாரத்தை முழுவதும் வீட்டுல போய் தியானிச்சு பாருங்களேன். அப்ப கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், எருசலேம் மலைகளே, இஸ்ரவேலரே, உங்களுக்கு உரைக்கிறது என்னவென்றால் என்று சொல்றார். அப்ப ஏன் இதை சொல்றாருன்னா, இதே எசேக்கியேல் முப்பத்தைந்தாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. ஏதோம் மலையும் சேயீர் மலையில இருக்கிற ஜனங்கள்லாம் இஸ்ரவேல் மலையை பார்த்து, எருசலேம் மலையை பார்த்து கேலி கிண்டலாம். அதை முடிஞ்சுச்சுன்னா வேகமா வாசிங்க. எசேக்கியேல் முப்பத்தஞ்சு பதினஞ்சு வேகமா வாசிங்க.
இஸ்ரவேல் வம்சத்தாரின் சுதந்திரம் பாழாய் போனதை கண்டு மகிழ்ந்தாயே கண்டு மகிழ்ந்தாயே உனக்கும் அப்படியே சம்பவிக்கச் செய்வேன்.
ஆ. பாழாய் போனதை கண்டு ம், மகிழ்ந்தாயே. ம். ஆ.
சேயீர் மலையே, ஏதோமே, நீ முழு முழுதும் பாழாவாய்.
சேயீர் மலையே போதும். ஆ. பாவா. ஆமென். அது ஆ.
இதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று உரைத்தார் என்று சொல்கிறார்.
இதனால் கர்த்தர் என்று அறிந்து, இதுதான் இப்ப பாலஸ்தீனிய காசா நீங்க பட்டணத்துல நீங்க வேர்ல்டு ஹிஸ்டரியை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இதை நீங்க பாப்பீங்க. அருமையான தேவஜனமே, அப்ப ஏதோம் மலையும் சேயீர் மலையும் அப்ப அவர்கள் நல்லா இருந்தாங்க. இஸ்ரவேலாய ஜனங்களை பார்த்து நீ யெகோவா தேவன் சொன்னியே, கர்த்தர் சொன்னியே, உனக்கு என்ன நடந்தது என்று இவர்கள் வைராக்கியமாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கேவலமாய் நிந்தையாய் பண்ணும் பொழுது பரத்திலே இருக்கிற தேவன் சும்மாவா இருப்பாரு? சும்மாவே இருக்க மாட்டார். வைராக்கியமாய் எருசலேமுக்காய் நான் வைராக்கியமாய் எழுவேன் என்று சொன்னபடி, எருசலேம் பாழான பட்டணங்களை நான் முன்போல கட்டுவேன் என்று சொன்னபடி, தேவன் எருசலேம் மலையை பார்த்து இந்த காரியங்கள் சொல்றதுதான் இந்த நாள்ல உங்களுக்காய் தேவன் சொல்கிறார். நாம் அருமையான தேவ ஜனமே, இவ்வளவு நாளும் இருபத்தி மூணு முடிந்து இருபத்தி நாலுல மூணாவது மாசத்துல வந்து நிற்கிறோம். நான் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கலையே. என் தேவனுக்கு தூரமா இருக்கிற ஜனங்களை என் தேவன் உங்களை தான் தேவனோடு ரீசெட் பண்ணணும், தேவனோடு ரீகனெக்ட் பண்ணணும், தேவனோடு ரீடிஃபைன் பண்ணணும் என்ற இந்த மூன்று காரியங்களோட உங்களை மறுசீரமைத்து சீர்படுத்தி சீர் செய்து அவர் சீர் பொருந்த செய்கிற ஒரு அபிஷேகத்தின் வல்லமை உங்கள் மேல் வந்ததற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப தேவன் என்ன செய்யறாரா? எருசலேமாகிய விசுவாச பிள்ளைகள் மேலும் சீயோனாயிருக்கிற ஆண்டவருக்காய் ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காய் நான் வைராக்கியமாய் எழுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி உங்களுக்கா எனக்கா தேவன் இந்த நாட்களை வைராக்கியமாய் எழுந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆம், அருமையான தேவஜனமே, இந்த சூழ்நிலையில நீங்க வாசித்து பாருங்கள். அந்த அதிகாரத்தை முழுவதும் பார்த்தீங்கன்னா அவர்கள் மிகுந்த நெருக்கடியான சூழ்நிலை, அது மாத்திரமில்ல அழிவினான சூழ்நிலை, எல்லா பக்கமும் தொந்தரவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க நியூஸ் பேப்பரை வாசித்து பாருங்களேன், ஐநாவே நம்ம இவ்வளவு பண்றமே, அத்திமரம் துளி துளிர்த்தது, துளிர்த்த நாள்ல இருந்து ஐநா, ரஷ்யா, புட்டின், வடகொரியால எல்லாரும் சேர்ந்து இணைந்து இஸ்ரேவேலை நம்ம அசைக்கவே முடியலையே, அதற்கான காரணம் என்ன என்று அவர்கள் ரகசியமாய் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனங்களே, நீங்க இன்னும் அந்த இஸ்ரேல் போர் அக்டோபர் ஏழுல இருந்து நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா காசாவில நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இறந்திருக்காங்க. இஸ்ரேல்ல அந்த பாலஸ்தீனர்கள் கொண்ட ஆயிரத்து ஐநூறு பேரை இந்த நிமிஷம் வரையும் ஒரு ஆள் கூட தேவன் சாகாதபடி பாதுகாத்திருக்கார். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. இஸ்ரவேலருக்கா எருசலேமுக்காய் தேவன் வைராக்கியமாய் அவர் சொன்ன வார்த்தை இந்த நாள நிறைவினுக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அருமையான தேவ ஜனமே, அப்ப கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து உங்களுக்கு முந்தின சீரை காட்டிலும் பிந்தின சீர் நற்சீர் உண்டாக்குவேன் என்று சொன்னாரே, இது எப்படி ஆகும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். இதை செய்யக்கூடிய தேவனை நோக்கி நீங்கள் பாருங்கள். அப்படி பார்க்கும் பொழுதுதான் இது எப்படி நடக்குமோ என்று அப்படியே அங்கலாய்த்து கொண்டிருக்காதீங்க. உங்க சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். அவர் தேவன் அந்த சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் உங்கள் மத்தியில் இருக்கிறபடியா நான் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தேவ ஆவியான என்ன பேசணும் ஏது பேசணும், நிறைய ஆவியான நிறைய காரியங்கள் பேசினார். இந்த நாட்கள்ல கூட மெட்ராஸ்ல இருந்து திருப்பூர்ல இருந்து கூட பாஸ்டர்ஸ்ல கூப்பிட்டேன், ஆனாலும் வரல. வர்றேன்னு சொல்றவங்க ஏன்னா அவங்களுக்கு வர முடியல. ஏன்னா கேட்கிறாங்க எவ்வளவு நம்ம கொடுப்போம் என்று. அது குறையும் பொழுது அவர்களால் வர முடியல, ஏன்னா பஸ் டிராவல் பண்ணி வர முடியல. ஆனாலும் தேவன் நமக்கு என்று சபைக்கு வைத்த வார்த்தைகளை தேவன் ஆவியானவர் பரத்திலிருந்து கொடுப்பதற்காக கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப தேவ ஆவியானவர் உங்களையும் என்னையும் சீர் என்றால் என்ன சொல்லி பார்த்தா உடனே சீர்வரிசை அம்மா வீட்டுல இருந்து வருதுன்னு நினைக்காதீங்க. அப்ப தமிழ் ஆசிரியர்கள் சொல்லலாம் எழுத்து அசை சீர் அடி தொடைன்னு சொல்லாதபடி அந்த சீர் என்றால் என்ன என்று நான் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது எனக்கு ஆவியானவர் சொல்லிக் கொடுத்ததை தேவன் உங்களுக்கும் தேவன் சொல்லிக் கொடுக்க தேவன் கிருபை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். அருமையான தேவ ஜனமே, அப்ப இன்றைக்கு அந்த சீர்னா என்ன? நாம் சீராய் நடக்கிறோமா, ஏனோ தானோ என்று வாழ்றோமா? இப்படித்தான் அருமையான தேவ ஜனங்களுக்காக நான் நன்றி சொல்கிறேன். நம்ம சபையில வந்து ஒழுங்கு கிரமமாய் ஆராதனை சரியாய் நடக்க கிருபை கொடுத்தா. இன்னைக்கு கூட இது ரொம்ப வேதனைப்பட்ட இதெல்லாம் அடிக்கல, இது யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த வாக்கு தத்தத்தை அது எழும் அப்படியே எடுத்துக்கிருச்சு. அந்த எடுத்தது ஆண்டவரே இது ஒவ்வொரு நாளும் நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோமே, இது யார் செய்தாங்களோ அவங்களுக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்ப ஒவ்வொரு காரியத்திலையும் இந்த ஆலயத்துக்குரிய காரியங்களுக்கு யாரெல்லாம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்குறாங்களோ அவர்களை தேவன் மறக்காமல், மறப்பதற்கு அநீதியுள்ள தேவன் இல்லாதபடி அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும் பொழுது அவ்வளவா இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கா நான் கைகளை தட்டி தேவனுக்கு இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்தி. அருமையான தேவ ஜனங்களை, நம்ம சீர்படுத்தி சீர் நீ சீர் செய்து சீர் பொருந்து செய்கிற தேவனுடைய கரம் இன்றைக்கு உங்கள் மேலும் என் மேல் நீட்டப்பட்டதற்காக ஆண்டவருக்கு நன்றி. அப்ப சீர் செய்யணும்னா என்ன ஆண்டவரே நான் கேட்கும் பொழுது எடுத்து வாசியுங்கள். ஆமோஸ் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம், இது சிறிய தீர்க்கதரிசி. ஆமோஸ், மீகா அவங்கெல்லாம் மைக்கியா, செப்பனியால சிறிய தீர்க்கதரிசிகள். பெரிய தீர்க்கதரிசிகள் எசேக்கியா, எரேமியா அந்த பகுதியில இருக்கும். ஆமோஸ் எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. தேவன் நம் முதல் செய்யக்கூடிய காரியம், ஃபர்ஸ்ட் நமக்கு செய்யக்கூடிய காரியம் வாசிப்பா சத்தமா.
அந்நாளிலே அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல
அந்நாளிலே ம் எடுப்பித்து ம் பழுதாய் போனதை பாழாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்ததை போல அதை ஸ்தாபிப்பேன் என்று
அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
இதை செய்கிற கர்த்தர். இன்னைக்கு நீங்க பார்க்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் உரைக்கிறார், கர்த்தர் சொல்கிறார், இதை செய்கிற கர்த்தர் இருக்குது. அப்ப பழுதாய் போனது பாழாய் போனதை நம்ம இவ்வளவு காலமும் நம்ம மிஷின் ஒரு காரு ரிப்பேர்னா உடனே என்ன செய்யறோம், ரிப்பேருக்கு கொடுக்கிறோம். இந்த நாள்ல அருமையான தேவ ஜனங்களே, என்னுடைய வாழ்க்கையில ஆவி ஆத்துமா சரீரத்துல ஆத்துமால ஒரு ஏழு விதமான அறைகள் இருக்கு. எந்த இடத்துல பாழாய் கிடக்குது உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். இன்றைக்கு நீங்க ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே எந்த ஏரியாவுல நான் ஆண்டவரே பாழாய் போயிருக்கிறேன்னு சொல்லி உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை அப்படியே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது பாழான ஸ்தலத்தை என்ன செய்யற? இன்னும் நம்ம நிறைய வாசிச்சோம்னா எசேக்கியேல் முப்பத்தாறு முப்பத்தாறு ஏற்கனவே சொல்லிக்க, பாழான நிலத்தை பயிர்நிலமாய் மாத்துவேன். எசேக்கியேல் முப்பத்தாறு முப்பத்தாறு டக்குன்னு வாசிங்கப்பா. ரிப்பேர் செய்கிறாராம் எசேக்கியேல்.
கர்த்தராகிய
நான்
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன்,
நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன்.
பாழானதை பயிரிலமாக்குவேன்.
அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள்
அப்பொழுது உங்களுடைய சுற்றியில் இருக்கிற மீதியான ஜனங்கள், ஒன்றுக்கு வேஸ்ட், இது ஒவ்வொரு நாளா ஒண்ணுமே இல்லை, இதுல முளைக்காது அப்படி தரிசு நிலமாய் இருக்கிற தேவ ஜனமே, உங்களையும் என்னையும் பார்த்தா எருசலேமை நீங்க முதல்ல அந்த ஹிட்லர் அந்த தேசத்தை அழிச்சு ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாரு.
மீதியான ஜாதிகள்
அந்த தேசத்தை நீங்க முதல்ல அந்த வேர்ல்டு ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா அது விளையாத பூமி. இன்னைக்கு மட்டும் நீங்க நெட்ல சர்ச் பண்ணுங்க, மேல இருந்து கீழே வரை திராட்சை பழம் தொங்கும், ஒரு ஆள் உயரத்துக்கு முருங்கைக்காய் தொங்கும், அந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறார் என்றார் தேவன் எருசலேமுக்காய் இஸ்ரேலுக்காய் வைராக்கியமா இருந்திருக்கார். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப இந்த முப்பத்தாறு முப்பத்தாறு கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்று நீங்கள் வாயில விரிவாய் திறந்து சொல்லும் பொழுது தேவன் பலத்த கிரிகள் செய்வதற்காக நன்றி. அதே போல ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒண்ணு நாளை எடுத்து வாசி பாருங்களேன். இதுதான் சாம் மாசமா இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை. இந்த என்னுடைய தேசம் என்னுடைய சபை மச்சு பாவப்பட்டதா இருக்கும்போது நீ மட்டும் குடியிருக்க காலமோ என்று சொல்கிறார். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் நாலு. நான் மனப்பாடம் பண்ணி சொல்லிடுவேன், ஆனாலும் நீங்க எடுத்தா உங்களுக்கு அது புரியும்ன்றதுனால சொல்றேன். ஆகாய் தீர்க்க ஆ நல்லா சாத்து.
இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட
என் வீடு மறுபடியும் வாசிப்பா. ஆ ஆ அதேதான் அதேதான்.
இந்த வீடு பாழாய் கிடக்கும்,
இந்த வீடு பாழாய் கிடக்கும் பொழுது நீ மட்டும் மச்சு பாவப்பட்டு வீடுகளில் குடியிருக்கிற காலம்.
நீங்கள் மச்சு பாவப்பட்ட வீ உங்கள் வீடுகளிலே குடியிருக்கும்.
அப்ப நாங்க விசுவாசி தான். அப்ப எனக்கு மிஞ்சி மிஞ்சி போனா இருபத்தொன்றரை வயது தான் இருக்கும். அப்படியே ஒரு ஆலமரத்துல இதே மே மாச வெயில அவ்வளோ சூட்ல இருந்து அந்த இடத்துல நாங்கள் ஆராதித்து வந்தோம். அந்த இடத்துல ஆலயம் கட்டின பிறகுதான் தேவனுடைய நாம மகிமைப்படும்படி வந்து இந்த வார்த்தை என் காதுகளை ஒலித்துதான். அருமையான தேவஜனமே, அப்பேற்பட்ட நாட்களை தேவனுக்காய் வைராக்கியமாய் இருக்கும் பொழுது உங்களையும் என்னையும் தேவன் பலத்த கிரிகள் செய்து அவர் என்ன செய்தாரா, இன்னும் நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஒன்று ராஜாக்களை வாசித்து பார்த்தீங்கன்னா ஊர் நல்லா இருக்கான், கிணறு மட்டும். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க், அது எந்த இடத்துல இருக்குன்னு வந்து லேடிஸ் பிள்ளைகளை சொல்லுங்க. ஊர் நல்லா இருக்கு, கிணறு மட்டும் அதனுடைய தண்ணி மட்டும் பாழாய் கிடக்குது என்று எலியா தீர்க்கதரிசிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே அந்த தண்ணியை நல்லா இருக்கிறதுக்கு அவர் உப்பை போட்டு ஜெபம் பண்ணி அந்த பாழாயின அந்த கிணற்றை இயேசுவின் ரத்தத்தால் நல்ல தண்ணியாய் குடிக்கிற அளவுக்கு தேவன் செய்திருக்காய். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப ஒரு எலியா தீர்க்கதரிசிக்கு செய்ய முடியும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடம் பாழாய் கிடக்கிறது, என் வாழ்க்கையில எதெல்லாம் வேதனையோடு இருக்கிறேன் என்று கலங்கி தவிக்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து அழிவுக்கு நேரா பிசாசு என்ன செய்றான், கொல்லவும் அழிக்கணும் என்று எவ்வளவு வகை தேடி சுற்றி திரிந்தாலும் தேவ ஆவியானவர் உங்களை கொண்டு நீங்கள் தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய உங்களுடைய பார்ட்ஸ், உங்களுடைய உறுப்புகள், உள் உறுப்புகள்லாம் கோடி பெறும். அந்த கோடி பெறக்கூடிய உள் உறுப்புகளை தேவனுடைய சமூகத்துல கொடுத்தீங்கன்னா அவர் ரிப்பேர் பண்ணி புதிதான அவருடைய பண்டகசாலையில எல்லா உறுப்புகளும் இருக்கான். அந்த உறுப்புகளை எல்லாம் தேவன் ரீசெட் பண்ணி அருமையா எடுத்துட்டு என்ன செல்லு ஹேங் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வோம்னா அதை ரீசெட் பண்ணது போல உங்களையும் என்னையும் தேவன் அருமையாய் டியூன் பண்ணி அவருக்கு ஏற்ற பாழான ஸ்தலத்தை பயிர்நிலமாக்குவதற்காக கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. இன்னும் அடுத்த வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு வாசிங்க. அடுத்து என்ன செய்யறான்? ரீகனெக்ட் பண்றாராம். என் பிள்ளை
நான் உங்கள் மேல் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மனுஷரை நடமாட பண்ணுவேன்.
நடமாட பண்ணுவேன்,
அவர்கள் உன்னை கையாளுவார்கள். அவர்களுக்கு சுதந்திரமாய் இருப்பாய்.
அவருக்கு சுதந்திரமாய் இருப்பாய்,
நீ இனிமேல் அவர்களை சாக கொடுப்பதில்லை.
இனி அவர்களை சாக கொடுப்பதில்லை. ஆ, அருமையான தேவஜனமே, அப்ப இந்த வார்த்தையின் உள்ளத்துல அதிகமா இருக்கு. ஆண்டவரை விட்டு தூரமா இருந்தாங்க. இந்த சேயீர் மலை, ஏதோம் மலை வந்து அவங்க மிகுந்த வேதனையோடு அவங்க ஏன் எள்ளி நகையாடுறாங்கன்னா, இந்த இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாம் சோர மார்க்கமாய் திரிஞ்சு அப்படியே தேவனை விட்டு தூரமா இருந்தார்கள். அப்ப தேவனுடைய சுதந்திரமாய் அவர் என்ன செய்யறாரா? கனெக்ட் பண்றாரு. அருமையான தேவஜனமே, உங்களையும் என்னையும் இந்த நாள்ல நீங்க எவ்வளவு தூரம் போயிருக்கீங்க? ஆண்டவரை விட்டு தினமும் பைபிள் வாசிச்சீங்களா? தினமும் தேவனை துதிச்சீங்களா? மனம் திரும்பணும், மனம் திரும்பணும், எழுப்புதல் வரணும், எழுப்புதல் வரணும்னா எப்ப எழுப்புதல் வரும்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு மாற்றம் வேணும். எத்தனை பேருக்கு நான் அதிகமா சொல்லுவேன், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல மாம்சத்தின் கிரியைகள் உங்களுக்கு அழிக்கப்பட்டதான் நீ உண்மையான கிறிஸ்தவன். இதெல்லாம் தைரியமா இப்பொழுதெல்லாம் மேல் பூச்சா பூசுறது இல்ல. உங்ககிட்ட கோபம் இருக்கா, எரிச்சல் இருக்கா, சுவாப அன்பு இல்லையா, நீ உண்மையான கிறிஸ்தவர்களே. ஆ, அருமையான தேவதை, கண்ட சகோதரத்தை பிரைஸ்தலானே சொல்ல முடியல. எப்படி நீ காணாத சகோதரன் நேசிக்க முடியும்? அப்ப எப்படி உனக்குள்ள ஆசீர்வாதம் வரும்? அருமையான தேவஜனங்களே, தேவ ஆவியான் இன்னைக்கு நான் சொல்கிறேன், இந்த மேல்மாடியில சொன்னாரு, அவர்கள் உழைப்பிலிருந்து சம்பூர்ணமாய் ஒருவரிடத்திலையும் கட்டாயமா இல்ல, விசனமா இல்ல, ஒரு கலசம் தண்ணீர் பிடித்து இதை காணிக்க போடும்போது தேவன் அந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பு அவர்கள் வீட்டுல கண்கூடாய் பார்க்க தேவன் கிருபை கொடுத்திருக்காய். ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக்கிறேன். அருமையான தேவஜனே, அப்ப எசேக்கியேல் முப்பத்தாறு பன்னிரெண்டுல ஆண்டவர் சொல்ற போல இஸ்ரவேல் அவர் என்ன சொல்றாரா, மை பீப்புள்ன்றாரு. இஸ்ரவேல் என்னுடைய பீப்புள் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, என்னுடைய சம்பத்துன்னு சொல்றார், என்னுடைய சுதந்திரம் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பிள்ளைகளை நான் தூரமாய் இருந்த பிள்ளைகளை மறுபடியும் ஒட்ட வைக்கிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு அருமையான தேவ ஜனங்களே, நீங்களும் அந்த கெட்ட குமாரனை போல எல்லாவற்றையும் வாங்கி தூரமாய் போற எவ்வளவு அன்பு செலுத்தி தேவன் எவ்வளவோ நன்மை செஞ்சிருக்கிறாரு. வந்து ஜெபிக்க வாங்கினா வர முடியல, அப்படியே ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். அருமையான தேவஜனமே, ஐம்பத்தி ரெண்டு வாரம் வந்து பாருங்க, உன் பிள்ளைகளை பூமியில் உயர்ந்த ஸ்தானத்தில் ஏறி இருக்கப்படுவார். அப்ப தேவன் செய்யக்கூடிய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமா? தேவனோடு உங்களுடைய உறவு எப்படி இருக்கிறது? அவருடைய என் சொந்த பிள்ளை, அவர் சொல்றார் my people, இஸ்ரவேல் என்னுடைய மகள், என்னுடைய குமார்த்தி, என்னுடைய ஜனம், நான் உன்னை ஆலோசிக்கவில்லை, நீ என் பிள்ளை என்று, அவள் என் சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய கிருபை உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் சொல்கிறாரா?
நம்ம நினைக்கலாம், நல்லா நம்ம ஜெபிக்கிறோம், நல்லா ஆண்டவருக்குள்ள மூழ்கிறோம், அபிஷேகிக்கிறோம், தேவனுடைய மகிமைக்குள்ள இருக்கிறோம். அதெல்லாம் பார்க்க மாட்டார். அந்தரத்துல உன்னை பார்த்து கொண்டே இருப்பா. நீ உன்னுடைய சுவாபம் என்ன, நீ என்ன இருதயத்துல நினைக்கிற, இருதயத்துல சொல் பிரபாவம் முன்னாடி அவர் சிந்தனை அறிகிற தேவன். ஆம், அருமையான தேவஜனமே, அப்ப என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி இருக்கிறேன், என் வாழ்க்கை தேவனை பிரதிபலிக்கிறதா இருக்கிறதா என்று தேவனோடு என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறதா, அவரோடு நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேனா? இவ்வளவு தூரம் தூரமா இருந்தீங்களா? இப்ப ரீசெட் பண்ணுங்க, ரீகனெக்ட் பண்ணுங்க. அதே அஹ், திருந்திய மைந்தன் தான் நான் சொன்னோம். என்ன கெட்டகுமாரன் சொல்லக்கூடாது, அவன் தூரமாய் போயிட்டான். எங்க அப்பா வீட்டுல எவ்வளவு அருமையான சாப்பாடு இருக்கும், நான் பன்றி தின்ற தவிட்டை சாப்பிட்றேனேன்னு சொல்லிட்டு நீங்க லூக்கா பதினஞ்சு வீட்டுல போய் படிச்சு பாருங்க, புதுசா வந்தவங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் போய் வேலைக்காரனாவே இருக்கிறேன்னு சொல்றாரு. அவர் நீ வேலை இருபத்தி ரெண்டு அதுல லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, நீ வேலைக்காரனா இல்ல அப் இருக்கக்கூடாது, நீ என்னுடைய சுதந்திரம் என்று சொல்லி அவர் முத்திரை மோதிரத்தை அணிவிக்கிற ஒரு தகப்பனா இருப்பதற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. நீங்க எந்த நிலைமையில எப்பேற்பட்டு விழுந்து விழுந்து எந்திரிக்க, ஏன் சத்துருவிட போராடுற, ஏன் பாவத்துல விழுகிற, நீ அவரோடு கனெக்ட் ஆகவில்லை, தொடர்பு எல்லைக்குள்ள நீ இல்லவே இல்லை. நம்ம நல்லா ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறோமே, ஏன் என்னுடைய ஜெபம், என் பிள்ளை ஏன் அடங்கல, என் பிள்ளைங்களுக்கு ஏன் நடக்கல, ஏன் வியாதி, ஏன் வறுமை அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தேவனோடு உள்ள உறவை இன்றைக்கு நீங்க ரீகனெக்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது இன்னும் ஒனேசிமை சொல்லலாம். ஒனேசிம் எங்க இருக்கு நீங்க ப-, படிச்சு பாருங்க. ஒனேசிம் திருடிட்டான் எஜமான் வீட்டுல. ஆனால் பவுல் போய் சொல்றாரு. சொன்ன உடனே மறுபடி போய் ஒட்ட வைக்கிறார். இவன் இப்ப நல்ல பிள்ளையா மாறிட்டான், இவன் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பவுலடிகளார் அந்த ஒனேசிமை போய் அவருடைய ஊழியத்துல இணைக்க பண்றாரு. அதே போல நீங்க செய்றீங்களா? ஒருத்தர்ட்ட லேசான காரியம் பார்க்கும் பொழுது அவர்களை கொத்தி விரட்டி விடுகிறவர்களா இருக்கிறீர்களா? அவர்களும் ஆபிரகாமின் குமாரர்கள் என்று சொல்லி தேவனோடு இணைக்கிற பிள்ளைகளா இருக்கிறீர்களா? இதைத்தான் உங்களையும் என்னையும் தேவன் எப்பேற்பட்ட பாவத்தையும் தேவன் மன்னிக்கிறவர். ஆனா திரும்ப திரும்ப தான் செய்யக்கூடாது. ஆம், அருமையான தேவஜனமே, நீங்கள் பாவமா இந்த கெட்ட திருந்திய மைந்தனை போல தூரமா இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஒரு நினைச்சா போதும், நான் மறுபடியும் என் தகப்பன் வீட்டை போய் நான் போய் பார்க்கலாம், அங்க போய் பன்றி தின்ற தவிட்டையாவது நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அங்க போய் வேலைக்காரிகளுக்கு கொடுக்கிற அந்த சாப்பாடையாவது நான் சாப்பிடலாம் என்று அவன் இருதயத்துல நினைச்ச போதே தேவன் என்ன செய்யறாரா, அவனை கூ அப்படியே வாசல்ல வரும்பொழுது ஆற தழுவி வஸ்திரத்தை கொடுத்து மோதிரத்தை போட்டு கொழுத்த கன்றை அடிச்சு, அப்பேற்பட்ட தகப்பன் நம் தகப்பன். அவர் ஒருவரையும் கடிந்து கொள்ளாத தேவன். உங்களுடைய சுவாபம் எப்படி இருக்கிறது என்று உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்களா. அருமையான தேவஜனமே, அதிலே நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு கடைசியில ரீடிஃபைன், ரீடிஃபைன்னா என்ன ஆண்டவரேனா, உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
உங்களுக்கு சபையில வச்சிருக்கிறாருன்னா ஏனோ தானே வர்றோம் அப்படியே டனட்டு மாடி வந்துட்டு போறதில்ல. ஆண்டவர் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் மறப்பதற்கு ஏன் இவங்களை இவ்வளவு தூரம் வேலை பார்க்கறதுக்கு பிள்ளைய வந்து உட்காரும்னு ஏன் சொல்றேன்னா, இவர்களும் அந்நியனாய் போயிடக்கூடாது, ஆலயத்துக்கு புறம்பா போயிடக்கூடாது. தேவனுடைய சமூகத்துக்குள்ள வந்து உட்காரும் பொழுதுதான் அவர்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் வரும். பாளையத்துக்கு புறம்பாய் போகாதபடி, பாளையத்துக்கு புறம்பாய் இருக்கிறவங்க தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார். உனக்கும் எனக்கும் தேவன் வைத்த அந்த ரீடிஃபைன் சபையை குறித்த ரெஸ்பான்சிபிலிட்டியை யாரெல்லாம் செய்யறாங்களோ யோசிச்சு பார்த்தேன். ஒரு சகோதரர் வயது அதிகம் தான், ஆனாலும் அவருக்கு கொடுத்த அந்த தண்ணி கேனை அங்கிருந்து தூக்கிட்டு வர உண்மையிலேயே அவருக்கு நான் நன்றி சொன்னேன். இன்னும் அதிகமா அந்த பாட்டு ஆராதனை நான் உண்மையிலேயே ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். பாஸ்டரே ரெண்டு மணி நேரம் நின்று ஒரு மணி நேரம் நின்று ஜெபிச்சாவே நான் மூணு மணி நேரம் ஆஹ் இப்ப ஆனாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. போன வாரம் மூன்றரை மணி வரையும் இருந்தேன். நமக்கு ஆண்டவர் வேகாதபடி இந்த ஃபால் சீலிங் போட்டு கொடுத்து கை கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. போன பிப்ரவரி மாசம்லாம் ரெண்டு மணிக்கெல்லாம் நம்ம இந்த இடத்துல உட்கார முடியாது. ஆனாலும் தேவன் இந்த நாட்களை போன வாரம் ரொம்ப நேரம் நன்றி சொன்னேன். ஏன்னா பாஸ்டர் ரொம்ப வேதனையோடு புலம்பிக் கொண்டிருந்தார். அவரே கடிந்து கொண்டு ஊழியக்காரர்கள் புலம்பவே கூடாது. ஆவியானவர் இருக்கும் பொழுது நமக்குள்ள என்ன இருக்கணும்? பிதா நமக்குள் இருக்கிறார். தேவனுடைய விசுவாசிகளுடைய அதிகாரம் கொடுத்திருக்கிறார். மார்க் பதினாறு பதினாறுல. அதே போல ஏசாயா ஐம்பத்தெட்டுல ஊழியக்காரின் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம என்னைக்கு நம்முடைய பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகளை குறித்து புலம்பிக் கொண்டு இருக்காதபடி கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன், அவர் கிறிஸ்துவுக்குள் என்னாலும் எந்த நிலையும் எப்பொழுதும் வெட்டி சிறக்கப்படுகிற தேவன் எனக்குள் இருக்கிறார்னா, இந்த மூன்று காரியம் உங்களுக்குள் இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க எப்படி உணர்கிறீர்கள்? உங்களுக்குள் இருக்கிற வார்த்தைகளை நீங்கள் அதிகமாய் நீங்கள் தியானிக்கும் பொழுது தேவன் செய்கிறார். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பதினஞ்சு ஒரு ஒரே எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். ஏன்னா ஆண்டவர் சொன்னதை மட்டும் சொல்லிட்டே போனா சரியா இருக்காது. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் எடுத்து வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி,
ஆ அவனை பார்த்து ம் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி
பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ஆபேல் மெகோலா ஊரான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
ஆ ம் ஆமென் ஆ ம் அபிஷேகம் பண்ண. இது அந்த அதிகாரத்தை நீங்க ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதுல வாசிச்சு பாத்தீங்கன்னா, போது ஆண்டவரே எனக்கு வயசாயிருச்சு, ஓவர், அதுல பைபிள ஓவர்னு போட்டிருக்கு, என்னால இதுக்கு மேல எதுவும் முடியாது. பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுது நமக்கும் அதே மாதிரி சூறைச்செடியின் அனுபவம் இருக்கும். இதே போல எலியாவுக்கு வந்தது. பிரச்சனைகள், பாடுகள், கடன் பாரங்கள், வேதனைகள், ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு காரியங்கள். ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படி சபையில இருக்கிற ஒரு பதினஞ்சு பிள்ளைங்க ஒன்பதுல இருந்து முப்பது வரை, பத்தரை வரை ஜெபிக்கிறாங்க. முப்பது பேர் இரவு நேரங்கள் அருமையான சகோதரர் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்துக்கும் ஜெபிக்கிறோம். அவ்வளவு பாரத்தோடு இன்னைக்கு வந்தவங்க கூட அவ்வளவு பாரத்தோடு ஜெபிக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவர் இதோட நிறைய டீம் உருவாக்க கிருபை கொடுத்தார். பன்னிரெண்டு பேர் பன்னிரெண்டு பேர் குழு நிறைய உருவாக்கி இதனால ஆயத்தமாக்கி ஆயத்தப்படுத்தி ஜாமக்காரரை உருவாக்குனாரு. அருமையாய் தேவன் ஒரு மணி நேரம் ஜெபிக்கப்படாதா? வீடுகள்ல பூரா ரெண்டு பேர் கூடுனாலும் ஜெபிங்க என்று சொல்லி அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து என்னோடு பேசினார். இந்த நாள் அந்த ஜாமக்காரர்களை உருவாக்க தேவன் கிருபை கொடுத்திருக்காரு. இதை போலதான் எலியாவுக்குள்ள ஒரு சூறை செடி நிலம்புவோம். அவர் எல்லாம் நடத்தி விட்டு இனிமே போதும் ஆண்டவரே என்னை விட்டுருங்க, நீங்க சீக்கிரம் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லும் போலதான் இந்த தண்ணி அந்த அப்பத்தை கொடுத்து நீ செல்லக்கூடிய தூரம் வெகு தூரம் இருக்கு, காலாட்களோடு குதிரைகளோடு நடக்கும் போதே இவ்வளவு வேதனைப்படுற, நீ ரதங்களோடு நீ போறான்னு சொல்றாரு. அப்ப அவருடைய சொல்ல கேட்டு அவர் நடந்தபடினா அவருக்கு என்ன அபிஷேகம் கொடுத்திருக்கிறாரா? ராஜரீக அபிஷேகம். அந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்களேன். ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கிருபை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஸ்தானத்துல அவருக்கு அடுத்து ஒரு தீர்க்கதரிசி யாரு? எலிசாவை உருவாக்குகிற ஒரு அபிஷேகத்தை கொடுத்திருக்கார். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா.